குறள் 1201 உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. விளக்க உரை உண்டபோது மட்டும் மகிழ்ச்சி தரும் கள்ளைவிட நினைத்தாலே நெஞ்சினிக்குச் செய்யும் காதல் இன்பமானதாகும். குறள் 1202 எனைத்தொன் றினிதேகாண் காமந்தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றில். விளக்க உரை விரும்பி இணைந்த காதலரை நினைத்தலால் பிரிவின் போது வரக்கூடிய துன்பம் வருவதில்லை. எனவே எந்த வகையிலும் காதல் இனிதேயாகும். குறள் 1203 நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். விளக்க உரை வருவது போலிருந்து வராமல் நின்று விடுகிறதே தும்மல். அதுபோலவே என் காதலரும் என்னை நினைப்பது போலிருந்து நினைக்காது விடுகின்றாரோ? குறள் 1204 யாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத் தென்னெஞ்சத்தோ உளரே அவர். விளக்க உரை என் நெஞ்சை விட்டு நீங்காமல் என் காதலர் இருப்பது போல அவர் நெஞ்சை விட்டு நீங்காமல் நான் இருக்கின்றேனா? குறள் 1205 தம் நெஞ்சத் தெம்மைக் கடிகொண்டார் நாணாள்கொல் எம் நெஞ்சத் தோவாவரல். விளக்க உரை அவருடைய நெஞ்சில் எமக்கு இடம் தராமல் இருப்பவர் எம் நெஞ்சில் மட்டும் இடைவிடாமல் வந்து புகுந்து கொள்வதற்காக வெட்கப்படமாட்டார் போலும். குறள் 1206 மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரோடுயான் உற்றநாள் உள்ள உளேன். விளக்க உரை நான் அவரோடு சேர்ந்திருந்த நாட்களை நினைத்துத்தான் உயிரோடு இருக்கிறேன். வேறு எதை நினைத்து நான் உயிர் வாழ முடியும்? குறள் 1207 மறப்பின் எவனாவன் மட்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். விளக்க உரை மறதி என்பதே இல்லாமல் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே பிரிவுத் துன்பம் சுட்டுப் பொசுக்குகிறதே. பிணைக்காமல் மறந்துவிட்டால் என்ன ஆகுமோ? குறள் 1208 எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. விளக்க உரை எவ்வளவு அதிகமாக நினைத்தாலும் அதற்காக காதலர் என் மீது சினம் கொள்ளமாட்டார். அவர் எனக்கு செய்யும் பெரும் உதவி அதுவல்லவா? குறள் 1209 விளியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து. விளக்க உரை நாம் ஒருவரே வேறு வேறு அல்லர் எனக்கூறிய காதலர் இரக்கமில்லாதவராக என்னை பிரிந்து சென்றுள்ளதை நினைத்து வருந்துவதால் என்னுயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போய்க் கொண்டிருக்கிறது. குறள் 1210 விடாது சென்றாரைக் கண்ணினால் காண படாதி வாழி மதி. விளக்க உரை நிலவே நீ வாழ்க இணைபிரியாமலிருந்து பிரிந்து சென்றுள்ள காதலரை நான் என் கண்களால் தேடிக் கண்டுபிடித்திடத் துணையாக நீ மறையாமல் இருப்பாயாக.